அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. அரபு மொழி கற்றுக்கொள்வதற்குண்டான பாடத்தை நாம் தொடர்ச்சியாக தெரிந்து வந்து கொண்டிருக்கின்றோம். வாரந்தோறும் 3 வகுப்புகள், லொகத்துல் அரபியா, நஹு அரபி இலக்கணம், மேலும் சர்ஃப் அப்படிங்கிற பிரபலியமான அரபியை கற்றுக்கொள்வதற்காக புரிவதற்காக அடிப்படையாக நாம் தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய புத்தகத்தை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் இன்றைக்கி நம்ம இருக்கிறது அசர்ஃப் சலாசத்து குத்துப் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகத்துடைய அல் மீசான்கிற பகுதியில் நம்ம இருக்கிறோம். சரிங்களா? இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அன்பர்கள், உங்களுக்கு ஒரு குழுமம் நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அந்த குழுமத்தின் மூலமாக நீங்கள் இணையணும்னு சொன்னால் கீழே இருக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய நம்பரில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வாட்ஸ்அப் மூலயமா மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து அந்த குழுமத்தில் ஆட் பண்ணி தொடர்ச்சியான செய்திகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் போட இருக்கிறோம். சரி, இப்போ நம்ம கடைசியாக வந்து இந்த சர்ஃப் சப்ஜெக்டில் சில செய்திகளை நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஒருத்தர் எப்படியெல்லாம் நம்ம வந்து பேசும்போது தமிழில் வந்து அவன் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டான், அவன், இவன், அவர், இவர், அவர்கள், நீங்கள், நீங்கள் இருவர்கள், பல நபர்களாக இருந்தால் நீங்கள், நான், நாங்கள் இப்படின்னு சொல்லி ஒரு காமனாக எல்லா லாங்குவேஜ்லேயும் நம்ம வந்து பயன்படுத்துவோம். சரிங்களா? அப்போ அப்பேற்பட்ட வார்த்தைகள் நம்ம தெரிஞ்சுட்டு போகணும். அதை நம்ம எப்படி அரபியில் சொல்கிறது அப்படிங்கிறத சம்பந்தமாக நம்ம பார்த்துருந்தோம். அவன்னா எப்படி அரபியில் சொல்லணும்? ஹுவ. அவள் அப்படின்னா ஹிய. அவர்கள் இருவர்கள் அப்படின்னா ஹுமா. அவர்கள் பல ஆண்கள் அப்படின்னா ஹும். அவர்கள் பல பெண்கள்னா ஹுன்ன. நீ எதிருள்ளவர் ஒரு ஆணா இருந்தாங்கன்னா அன்த, அதுவே பெண்ணா இருந்தாங்கன்னா அன்தி, இருவர்களா இருந்தா அன்துமா. பல நபர்கள் ஆண்களா இருக்கிறாங்க நம் முன்னையில், அப்போ நமக்கு முன்னாடி இருந்தாங்கன்னா அன்தும்.
அன்துன்ன பெண்களா இருந்தாங்கன்னா நான் அப்படிங்கிறதுக்கு அன, நாங்கள் அப்படிங்கிறதுக்கு நஹ்னு. இதுக்கு பேர் வந்து பிரதி பெயர் சொற்கள். பிரதி பெயர் சொற்கள், ப்ரொனவுன்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நம்ம வந்து அரபியில் அவ்வமாயிர், சரிங்களா, அவ்வமாயிர்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அது புத்தகத்தில் எல்லாமே இருக்குது. இந்த புத்தகத்துக்கு வாங்கிறதுக்கு உண்டான அந்த நஸ்ருல் இஸ்லாம் பப்ளிகேஷனில் நம்ம நீங்கள் அணுகுனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம செய்தியை சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் சில இன்ட்ரடக்ஷன் நமக்கு தேவைப்படுது. இந்த பேசிக்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் நம்ம லேர்ன் பண்ணுறதுக்கு, கற்றுக்கொள்வதற்கு இனி இலகுவாக இருக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் சில முக்கியமான பேசிக்கான விஷயங்களை நம்ம போர்டில் எழுதி போட்டிருக்கிறோம். சரிங்களா? முதலாவதாக விஷயம் நீங்கள் நம்ம பார்க்க போகிறது அல் ஹரக்காத் அப்படின்னா குறியீடுகள். சரிங்களா? இந்த குறியீடுகள் பற்றி நம்ம பேர் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம்? பம்மு, பம்முன், அப்பம்மா அப்படின்னு சொல்லுவோம். அப்பம். சரிங்களா? இதுக்கு பேர் ஃபதஹ். ஃபதஹ். இந்த கோடு வந்து ஒரு எழுத்தா நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். சரிங்களா? உதாரணத்துக்கு இங்கே அலிஃப் மேலே ஒரு குட்டி வாவமாக இருக்குன்னு சொன்னால் அலிஃப் மேலே பம்மு பெற்றிருக்கு, அப்போ நம்ம அதை ஊன்னு சொல்லணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த கோடு ஒரு எழுத்தா நீங்கள் நினச்சிக்கணும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த குறியீடு பேர் ஃபதஹ். சரிங்களா? அதே மாதிரி ஒரு எழுத்து இருக்கு, அதுக்கு கீழே கோடு போட்டால் கஸ்ர். சரிங்களா? அதே மாதிரி அது ஒரு எழுத்து இருக்கு, அதுக்கடுத்து சுக்கூன். இப்போ நம்ம இது பக்கத்தில் இதோடைய பெயர்கள் போட்டிருக்கிறோம். அடுத்த வகுப்புல அதை மனனம் செஞ்சிடணும் அதுக்குள்ள. சரிங்களா? பம்மு, ஃபதஹ், கசரு, அஸ்ஸுக்கூன் அப்படின்னு சொல்லி இதனுடைய பெயர்களை நம்ம மனனம் செய்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஒரு வெர்பை நம்ம எடுக்கும் பொழுது, ஒரு வினை சொல் எடுக்கும் பொழுது, ஒரு ஃபியலை நம்ம எடுக்கும் பொழுது அதில் ஃபதஹ், கசரு, தம்மு மூணும் கலந்து வரும். சரிங்களா? ஃபதஹ், கசரு, தம்மு. சரிங்களா? அப்படி கலந்து வரும்போது அங்கே ஃபதஹ், கசரு, தம்முன்னு சொல்லும்போது நீங்கள் என்ன ஆகக்கூடாது? கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது, குழப்பம் அடைய. ஃபதஹ், கசரு, தம்முனா என்ன அப்படின்னு யோசிக்கக்கூடாது. சரிங்களா? அப்போது முதலாவதாக நாம் தெரிந்து கொள்வது இந்த ஹரக்காத் சம்பந்தமாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, நம்ம வினை சொல்லுடைய வகைகளை நம்ம படிக்க போகிறோம். வினை சொல்லுக்கு நம்ம வந்து அரபியில் என்ன சொல்லணும்?
فعل.
ஃபிஅல். ஃபிஅல் படிச்சோமா இல்லைங்களா? கடந்த கால வினை சொல் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன படிச்சோம்?
فعل الماضي.
ஃபிஅலுல் மாதி.
ماضي.
ஃபிஅலுல் மாதி. தற்காலம் அல்லது எதிர்காலம் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன படிச்சோம்?
ஃபிஅலுல் முஸ்தக்பில், சரிங்களா? அல்லது ஃபிஅலுல் முதாரி. ஒரு ஏவல் வினை, கட்டளை சொல்லக்கூடிய ஒரு வினை சொல்ல இருந்துச்சுன்னா ஃபிஅலுல் அம்ரு அப்படிங்கிறத நம்ம படித்தோம். சரிங்களா? இப்போ ஃபிஅல் இந்த இடத்துல நம்ம சொல்றதெல்லாம் எதை தான் குறிக்கிறோம்? ஒரு வினைச்சொல், வினைச்சொல்னு சொல்கிறோம். சரிங்களா? இந்த வினைச்சொல்லுடைய மாற்றங்கள் சம்பந்தமாக படிக்கக்கூடிய இந்த கிதாப் முழுமையாக இது சம்பந்தமாக தான் இருக்கும். சரிங்களா? பேசிக்காக நம்ம எந்த ஒரு வினைச்சொல் எடுத்தாலும் அடிப்படையாக நம்ம எந்த வார்த்தையை கொண்டு குறிப்போம்னு சொன்னால் இந்த வார்த்தையை தான் சொல்லுவோம். ஃப ஐன் லாம், ஃபஅல. ஃபஅல. முதல்ல நீங்க எத்தனையோ வினைச்சொல் இருக்கு, பல வினைச்சொல் இருக்கு. நசர இருக்கு, உதவி செய்தான். வரப அவன் அடித்தான், சரிங்களா? வஹர வெளிப்படுத்தினான், அக்கலை சாப்பிட்டான், இப்படி நிறைய இருக்கு. ஆனா முதல் முதல்ல நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா ஃபஅல அப்படிங்கிற வினை சொல்ல அதை பேசிக்கா வச்சுதான் நம்ம ஆரம்பிக்கணும். ஃபஅலன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவன் ஒரு ஆண் செய்தான், ஏதோ ஒரு செயல் செஞ்சான், அவன் ஒரு ஆண் செய்தான். ஃபஅல அப்படின்னா அவன் ஒரு ஆண் செய்தான், சரிங்களா? அப்படிங்கிறது இதோடைய அர்த்தம். இதை ஏன் இதை காமனாக கொண்டு வராங்க, ஏன் இதை வந்து நம்ம பேசிக்காக ஃபர்ஸ்டாக படிக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த இதை வச்சு தான் நீங்கள் மற்ற ஃபியல்களை அளவுகோலாக நீங்கள் பார்க்கணும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இந்த ஃபியலுடைய ஃபா கலிமா இது, சரிங்களா? இந்த ஃபியலுடைய ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா, புரிஞ்சுதுங்களா? புரிஞ்சுதுங்களா? ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா. கலிமானா வார்த்தை, வார்த்தையுடைய ஃபா கலிமா. கலிமா, கலிமத்துன், கலிமத்துன்னா வார்த்தை. இந்த வார்த்தையுடைய ஃபா கலிமா எது? ஃபா, சரிங்களா? இந்த வார்த்தையுடைய ஐன் கலிமா எது? ஐன். இந்த வார்த்தையுடைய லாம் கலிமா எது? லாம். இப்போ ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா நம்ம சொல்லும்போது நம்ம சொல்ற அந்த வார்த்தைக்கு ஏற்றவாறு இந்த ஃபேல ஃபா ஐன் லாம் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம். அடுத்த ஃபேல் வரும் பொழுது அப்படி நீங்க புரிஞ்சுக்க கூடாது. உதாரணத்துக்கு நசர, ந ச ர, நசரன்னு சொன்னா அவன் ஒரு ஆண் உதவி செய்தான், அவன் ஒரு ஆண் உதவி செய்தான். நசர அப்படின்னா அவன் ஒரு ஆண் உதவி செய்தான். இப்போ உங்களுக்கு புரியும் பாருங்க ரெண்டாவது கான்செப்ட். இதனுடைய ஃபா கலிமா எது? நூன், சரிங்களா? ஃபா கலிமா எது? நூன். இதனுடைய ஐன் கலிமா எது?
ஸ்வாது. இதனுடைய லாம் கலிமா எது? ரா. அப்பனா ஏன் ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா? ஒரு வார்த்தையுடைய ஃபா கலிமா எதுன்னு ஏன் கேட்குறீங்க, ஐன் கலிமான்னு ஏன் கேட்குறீங்க, லாம் கலிமா ஏன் கேட்குறீங்கன்னு சொன்னா, ஒரு ஃபியலுடைய முதல் எழுத்து என்ன, இரண்டாவது எழுத்து என்ன, மூன்றாவது எழுத்து என்ன அப்படி கேட்கக்கூடிய முறை இந்த கலையில இப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? புரிஞ்சுதுங்களா? அப்போ இதை வச்சுதான் என்ன பண்றாங்க, அளவீடுறாங்க. நீங்க எந்த ஃபேலை கொண்டு வந்தாலும் சரி, எந்த வினை சொல் இந்த மாதிரி கொண்டு வந்தாலும் அதோடைய ஃபா கலிமா என்னன்னு கேட்பாங்க. அப்ப நீங்க முதல்ல எழுத்து சொல்லணும். ஐன் கலிமா என்ன என்ன அப்படின்னு கேட்டா இரண்டாவது எழுத்து சொல்லணும். லாம் கலிமானா என்னன்னா மூணாவது எழுத்து சொல்லணும். சரிங்களா? அதுக்கு தான் இந்த ஃபஅலங்கிற அந்த வார்த்தையை பேசிக்கா வைக்கிறாங்க. இந்த ஃபஅலங்கிற வார்த்தையை பேசிக்கா வைக்கிறாங்க. பேசிக்கா வச்சு ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா. கலிமானா என்ன அர்த்தம்? வார்த்தை. வார்த்தையுடைய ஃபா கலிமா, வார்த்தையுடைய ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா. இதே நம்ம எப்படி படிக்கணும்? நசர நசரா நசருன்னு படிச்சுட்டு போலாமே அப்படிங்கிற ஒரு டவுட் வருமா இல்லையா? வினைச்சொல் அப்படிங்கிறது அரபியில இப்ப எத்தனை எழுத்து இருக்குங்க? இங்க 3 எழுத்து இருக்கு. சரிங்களா? இப்ப இங்க வரும்போது 4 எழுத்து, இங்க வரும்போது 6 எழுத்து வருது. ஆனா உண்மையில இது 6 எழுத்து கிடையாது. சொல்றேன், 5 5ன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பாக்குறதுக்கு ஒரு 5 லெட்டர் இருக்கு. ஒன்னு பார்க்கும்போதே 3ன்னு தெளிவா தெரியுது. இங்க வந்து 4 வருது, இங்க 5 வருது. ஆக்சுவலா பார்த்தா இதனுடைய ஃபா கலிமா என்பது நூன், ஐன் கலிமா என்பது ஸ்வாது, லாம் கலிமா என்பது ரா. இது இந்த ஃபேலுடைய அசல் லெட்டர், அடிப்படை லெட்டர் இதுதான். இதுக்கு அடுத்து வர்றது அதிகப்படியானது. அதை தெரிவதற்காகத்தான் இந்த ஃபா கலிமா என்ன, ஐன் கலிமா என்ன, லாம் கலிமா என்னங்கிறத நம்ம படிக்கிறோம் கான்செப்ட். சரிங்களா? ஓகேவா? அப்போ இந்த அலிஃப்ங்கிறது என்னங்க, இந்த வாவுங்கிறது என்னங்க படிப்போம். சரிங்களா? அவன் சாப்பிட்டான், அவர்கள் இருவர்கள் சாப்பிடுகிறார்கள், அவர்கள் பல நபர்கள் சாப்பிடுகிறார்கள். இப்ப இருவரும் குறிக்கிறதுக்கு அங்க இருன்னு ஒரு வார்த்தை இருக்கு. பல நபர்கள் சாப்பிடுறாங்க, பலன் இருக்கு. அந்த பல இரு அப்படின்னு குறிக்கிறதா இந்த அலிஃப், இந்த வாவு. சரிங்களா? இன்னொரு டைம் கூட நான் சொல்றேன் பாருங்க. அடிப்படையான ஒரு ஃபேலை நீங்க எடுக்கிறீங்க, நசரை எடுத்துட்டீங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நசரங்கிற ஃபேல் எடுத்துட்டீங்க.
நசரனா என்ன அர்த்தம்னா உதவி செய்தான் அர்த்தம். என்ன அர்த்தம்? அவன் ஒரு ஆண் உதவி செஞ்சான், அவன் ஒருத்தன் உதவி செஞ்சாங்க, அவன் தான் உதவி செஞ்சான் சொல்லிட்டோம். ஆனா இப்போ ரெண்டு பேர் உதவி செஞ்சாங்கன்னு இருக்குது. எப்படி ரெண்டு பேருமே உதவி செஞ்சிருக்கிறாங்க? அவன் உதவி செஞ்சா மட்டும் சொல்ல முடியாது. இரண்டு நபர்களும் உதவி செய்தார்கள். தமிழ்ல நம்ம இருன்னு போட்டு சொல்லிடுவோம். இப்ப நம்ம அரபியில மாத்தணும். ஆனா அசல் வார்த்தை நம்மள்ட்ட இருக்கு. மூணு எழுத்து கொண்ட அசல் வார்த்தை நம்மள்ட்ட இருக்கு. ஃபா கலீமா, ஐன் கலீமா, லாம் கலீமா நம்மள்ட்ட இருக்கு. இருவருன்னு எப்படி மாத்துறது? எப்படி அந்த இருவர் உதவி செய்தால் எப்படி மாத்துறது? அப்பதான் இந்த அலிஃபை போடுறோம். நசரா நசரா அப்படின்னு போட்டுட்டோம்னா இருவர் உதவி செய்தார்கள். இது இந்த ஒரு வார்த்தைக்கு மட்டும் இல்ல, எல்லா வகையான ஃபிஅலுக்கும் நீங்க இந்த அலிஃபை பக்கத்துல போட்டுட்டீங்கன்னா இருவர் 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 இருவர், அக்கல அக்கலா, இருவர் சாப்பிட்டார்கள், இருவர் தூங்கினார்கள், சரிங்களா, இருவர் விளையாடினார்கள். அப்ப இருவர்னு மாத்தக்கூடிய இந்த அலிஃப்ங்கிறத, இந்த கான்செப்டை நம்ம படிச்சு புரியணும்னு சொன்னா ஃபா கலிமான என்ன, ஐன் கலிமான என்ன, லாம் கலிமா என்ன, இந்த கான்செப்ட் நம்ம புரியணும். புரிஞ்சுதுங்களா? இப்போ இந்த ஒரு கான்செப்ட் படிச்சுட்டோம்னா நீங்க எந்த ஃபியல் வந்தாலும் எந்த ஃபேலை சொன்னாலும் மூணு எழுத்து ஃபேல் நான் சொன்னா நீங்க இருமையா மாத்துங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணிடுவீங்க? உடனே பக்கத்துல தூக்கி ஒரு அலிஃபை போட்டுருவீங்க. சிம்பிளா போட்டுட்டா என்ன ஆயிரும்? நசரானா இருவர்கள் உதவி செய்தார்கள். அந்த ஒரு அலிஃபை எடுத்துட்டு வெறும் நசரன்னு சொன்னீங்கன்னா ஒருவர் உதவி செஞ்சாரு. இப்போ முடிஞ்சுது. இதோட ஃபெயில் முடிஞ்சுதா? இதோட நம்ம பேச்சு வழக்கில் முடிஞ்சுதா? பல நபர்கள் உதவி செய்தார்கள் சொல்றோமா இல்லையா தமிழ்ல? இப்ப நம்ம அரபிலையும் சொல்லணுமா இல்லையா? அதுக்கு மெத்தட் என்ன? இதோட ஃபா கலிமா என்னங்க? நூனு, ஸ்வாது, ரா. இது அடிப்படை இந்த எழுத்துடைய அசல் லெட்டர். இப்ப இவர்களை பன்மையா மாத்தணும். பல நபர்கள் உதவி செய்தார்கள் அப்படின்னு சொன்னா இறுதியில ஒரு சுக்குன் பெற்ற வாவை நீங்க போட்டுறணும். இப்போ ஒரு கேள்வி வரும், எதுக்குங்க ரா மேல தம்மாவை போட்டீங்க? நசரவு தானே வந்திருக்கணும். எப்படி நசரவ் அடிப்படையில ரா தான் இருக்கு, நூன் ஸ்வாத் ரா எல்லா மேலேயும் ஃபத்தகு தான் இருக்கு. இப்ப ஃபத்தகுனா என்னன்னு கேட்டக்கூடாது, அதுக்கு தான் முன்னாடி நான் எழுதி போட்டேன். இப்போ ஃபத்தகு வந்திருக்கு இல்லைங்க, இங்க ஏங்க நீங்க வம்ம தூக்கி போட்டீங்க அப்படின்னு சொன்னா வாவுக்கு தோதுவானது வம்மே. வாவுக்குன்னு சொல்லி ஒரு செட்டான ஹரக்கத்து இருக்கு. நீங்க ஃபத்தகு வச்சீங்கன்னா அது என்ன ஆகாது, செட் ஆகாது. கசர் வச்சீங்கன்னா செட் ஆகாது. அரபியில அப்படி ஒரு இதை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அரபியில அப்படி ஒரு விதி இருக்கு. வாவுக்கு முன்னால் தோதுவானது. நீங்க பாருங்க, ஊ பூ தூ பார்க்கலாம், அவுபௌத்தமும் வரும். ஆனா வாவுக்கு தோதுவானது என்னதுதான்? வம்மா தான். எனவே அந்த ராவின் மீது வம்மா போட்டாங்க. இப்ப நான் வந்து உங்களுக்கு இன்னொரு கேள்வி நான் கேட்கறேன் பாருங்க. இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். ஹரக்காத் படிச்சிட்டீங்க, ஃபஅலங்கிற ஒரு கான்செப்ட் படிச்சிட்டீங்க. ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா, ஒரு மூன்று எழுத்து வினைச்சொல், மூன்று எழுத்து ஃபியலை கொடுத்தோம்னா அதனுடைய அடிப்படை எழுத்து எப்படிங்கிறது கண்டுபிடிச்சிட்டீங்க. அதிகப்படியாக வந்து இருமையை குறிக்கக்கூடிய ஒரு அலீஃபை வந்தாலோ அல்லது பன்மையை குறிக்கக்கூடிய வாவு வந்தாலோ அதோட வந்தா கூட நீங்க என்ன சொல்லிட மாட்டீங்க, இந்த வாவு இதோடைய அசல் லெட்டர்னு சொல்ல மாட்டீங்க. ஃபா கலிமா இது, ஐன் கலிமா இது, லாம் கலிமா இது. இது அதிகப்படியாக பன்மையை குறிக்கக்கூடிய, பெரும்பான்மை அவர்களை குறிக்கக்கூடிய அந்த எழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அக்கலை. சரிங்களா? அவன் ஒரு ஆண் சாப்பிட்டான். அடித்தான் சிம்பிளா போடுறேன். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மூணு வகையான மூன்று எழுத்து ஃபேல்களை நம்ம எடுத்திருக்கிறோம். அக்கலைனா அவன் ஒரு ஆண் சாப்பிட்டான். வரபனா சிம்பிளா நான் அடித்தான் போட்டிருக்கிறேன். ஆனா என்ன அர்த்தம் வைக்கணுங்க? அவன் ஒரு ஆண் அடித்தான். தஹபனா சென்றான் இல்ல, அவன் ஒரு ஆண் சென்றான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபார்மேட்ல வந்தா அவன் ஒரு ஆண், அவன் ஒரு ஆண் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அக்கலைங்கிற ஃபேலு, சரிங்களா? அக்கலைங்கிற ஒரு மூன்று எழுத்து ஃபேல் உங்களுக்கு வந்துருச்சு. இதோடைய ஃபா கலிமா என்ன? அலிஃப். லாம் கலிமா என்ன? லாம். ஐன் கலிமா என்ன? காஃப். சரிங்களா? இப்ப அக்கலை அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் ஒரு ஆண் சாப்பிட்டான், ஒரு ஆண் சாப்பிட்டான். அவர்கள் இரு ஆண்கள் சாப்பிட்டார்கள். அப்ப எப்படி மாத்துவீங்க? எக்ஸ்ட்ராவா அலிஃப் போடணும். அப்ப எப்படி சொல்லுவீங்க? அக்கலா, அக்கலா. சரி, சரியா புரிஞ்சுதுங்களா? அப்ப இங்க நம்ம எழுதிடுவோம். அக்கலனா அவன் ஒரு ஆண் சாப்பிட்டான், அக்கலா இரு ஆண்கள் சாப்பிட்டார்கள். சரிங்களா? லாம் பக்கத்துல இப்படி ஒரு கோடு போடக்கூடாது, லாம் பக்கத்துல வந்து இப்படிதான் கோடு போடணும். சரி, இப்ப அவர்கள் பல ஆண்கள் சாப்பிட்டார்கள் எப்படி சொல்லுவீங்க? நீங்க டக்குன்னு இதை இதனுடைய இப்படியே பார்க்கணும், இதை நீங்க வச்சு அளவிடணும். ஃபர்ஸ்ட் அலிஃப் போட்டுட்டீங்க, இது ஃபா கலிமா தானே, இதோட ஃபா கலிமா போட்டீங்க. இது ஐன் கலிமா தானே, இதோட ஐன் கலிமா என்ன? காஃபு போட்டுட்டீங்க. லாம் கலிமா ராவா இதுக்கு. இப்ப நமக்கு ஒண்ணு லாம் கலிமா என்னதுங்க?
லாம் தான். ரெண்டாவது குறியீடு பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம பன்மையா சொல்லணும். இப்போ ஹரக்கத்து போடுவோம். ஃபர்ஸ்ட்டுக்கு ஃபத்தஹு, ரெண்டாவதுக்கு ஃபத்தஹு, மூணாவதுக்கு எங்க அக்கா லவ்னு போட்டுறக்கூடாது. ஏன்? வாவுக்கு தோதுவா பம்மா போடணும். அகலு. அப்போ அவர்கள் பல பலான்கள் சாப்பிட்டார்கள். அகலு அத்துஃபாஹ அப்படின்னா அவர்கள் ஆப்பிளை சாப்பிட்டார்கள், பல ஆண்கள். அகலு தாம, அகலு அது பக்க அக்கலுன்னு சொல்லி பக்கத்துல ஒரு தாம உணவை அவர்கள் சாப்பிட்டார்கள். அகலு அல் ஹுப்ஸ, ஹுப்ஸை அவர்கள் ரொட்டியை அவர்கள் சாப்பிட்டார்கள். சரிங்களா? இப்ப இன்னொரு அடுத்த நம்ம இதுக்கு போவோம். இப்ப என்னதுங்க இது? வரப அப்படின்னா என்ன அர்த்தம்? அடித்தான். சரிங்களா? ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமானா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப அவன் ஒரு ஆண் அடித்தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? வரப இங்கே எழுதிடுவோம். வரப. சரிங்களா? ஓகேவா? மீன் மாதிரி வந்துருச்சு. இப்போ இரு ஆண்கள் அடித்தார்கள் எப்படி சொல்லுவீங்க? வரபா. அவ்வளவுதான். வர எப்படி போட்டுறக்கூடாது, இப்படி போட்டுறக்கூடாது. நீங்க என்ன பண்ணணும்? இப்படி சேர்த்திடணும். அந்த முறையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போக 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 பழகிருவீங்க. வரபா அப்படின்னா என்ன அர்த்தம்? இரு ஒரு அலிஃப் சேர்ந்திருக்கு, அப்ப இரு ஆண்கள் அடித்தார்கள். இப்போ பல ஆண்கள் அடித்தார்கள், வரபு. இப்போ கன்ஃபியூஷன் உங்களுக்கு வராம இருக்கிறதுக்கு வாது போட்டுட்டீங்க. ஃபா கலிமா, இந்த ஃபிஅலுடைய அசல் லெட்டர் உடைய ஃபா கலிமானா இதுதான் வாது போட்டுட்டீங்க. அதுக்கடுத்து ரா, ரா தான் அதோடைய ஐன் கலிமா போட்டுட்டீங்க. பா போட்டுட்டு என்ன பண்ணணும்? வாவு போடணும். இப்போ என்ன ஹரக்கத்து கொடுக்கறது? ஃபதஹு ஃபதஹு. ஏன் லம்மா கொடுக்கணும்? ஏன்னா வாவுக்கு தோதுவானது வம்மா, அப்படிதான் போடணும். அதெல்லாம் என்ன பண்ணிடக்கூடாது? வரபவுன்னு போட்டுறக்கூடாது. சரிங்களா? அப்போ லாஸ்ட் ஃபெயில் உங்களுக்கு ஹோம்ஒர்க். தஹப தஹப தஹபா தஹ தஹபு, அவ்வளவுதான். அப்ப நீங்க ஒரே நாள் என்ன பண்ணிட்டீங்க? ஹரக்கத்துல என்னன்னு படிச்சிட்டீங்க, ஃபா கலிமா ஐன் கலிமா லா கலிமா கான்செப்ட் என்னன்னு படிச்சிட்டீங்க. மூணாவதா இருக்கக்கூடிய ஒரு ஃபியலை எடுத்து இருமைக்கு எப்படி சொல்லணும், பன்மைக்கு எப்படி சொல்லணும் படிச்சிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சா? நீ திரும்ப ரீகால் பண்ணி நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ ஒரு ஃபேலை எத்தனை வடிவத்துல மாத்தி இருக்கிறோம்? ஒரே ஒரு ஃபேலை எத்தனை வடிவத்துல மாத்தி இருக்கிறோம்? 3 வடிவத்துல மாத்தி இருக்கிறோம். 3 வடிவத்துல மாத்தி இருக்கிறோம். ஆனா நம்ம பேசும் வழக்கில் 14 வடிவங்கள் இருக்கு. ஒரு ஃபேலை எத்தனை வடிவத்துல மாத்தலாம்? 14 வடிவத்தில் நம்மால் மாற்ற முடியும். இப்ப நீங்க ஒரு பேனிக் ஆகலாம், பயப்படலாம். பயப்பட தேவையில்லை. ஒரு 3 வடிவத்தை படிக்கும் போது அந்த 3 வடிவத்தை வச்சு எல்லா ஃபீலுக்கும் அப்ளை பண்றோம். எப்படி? ஒரு 3 வடிவத்தை படிக்கும் போது இப்ப நீங்க எத்தனை வடிவம் மாத்திருக்கீங்க? 9 வடிவத்தை மாத்திட்டீங்க. அப்ப நீங்க 14 வடிவத்தை படிச்சீங்கன்னா மென்மேலும் கிட்டத்தட்ட 28 30 வடிவம் நீங்களா மாத்துவீங்க. கான்செப்ட் புரிஞ்சா போதும். அந்த ஃபேலுக்கு பக்கத்துல மாதி கடந்த கால வினைச்சொல். இதுல எப்படி நம்ம மாத்துறங்கிற படிச்சோம். 3 வடிவத்தை தான் பார்த்துருக்கிறோம். எப்படிங்க அந்த 3 வடிவத்தை வச்சு மற்ற ஃபேலுக்கு எப்படி அந்த 3 வடிவத்தை அப்ளை பண்றதுங்கிறத நீங்க படிச்சிட்டீங்க. சரிங்களா? இன்னும் நமக்கு பேலன்ஸ் எத்தனை வடிவம் இருக்கு? 11 வடிவம் இருக்கு. இது கஷ்டமா? கிடையாது. இதே மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். சரிங்களா? அந்த 14 வடிவத்தையும் நீங்க அடிப்படையா இருக்கக்கூடிய இந்த ஃபேலை வச்சு நீங்க படிப்பீங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, அந்த வடிவத்தை ஒண்ணு சொல்லிருங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். எப்படிதான் வரப்போகுது? இந்த வடிவத்தை வச்சு நீங்க எத்தனை வகையான ஃபேலுகள், இந்த 14 வடிவத்தை நீங்க படிச்சீங்கன்னா நான் கொடுக்கிற எல்லா ஃபேலையும் நீங்க போட்டுடலாம். 3 எழுத்துள்ள ஃபேலை எல்லாத்தையும் ஒரு 150 ஃபேலை கொடுத்தால் நீங்களே எழுதிட்டு வந்துருவீங்க. அதுக்கு அர்த்தம் தெரியுதோ இல்லையோ, ஏன்னா நசர நசரா நசரு இதுதான் வரும். இப்ப பாருங்க, ஃபஅல ஃபஅலா ஃபஅலு, சரிங்களா? ஃபஅலத் ஃபஅலதா ஃபஅல்ன ஃபஅல்த ஃபஅல்துமா ஃபஅல்தும் ஃபஅல்தி ஃபஅல்துமா ஃபஅல்துன்ன ஃபஅல்து ஃபஅல்னா. இது அப்படியே நான் நசரையில் அப்ளை பண்ணட்டுமா? நசர நசரா நசரு, இதுவரை நீங்க படிச்சிருப்பீங்க. இதுக்கடுத்து நீங்க படிக்க இருக்கிறது நசரத் நசரதா நசர்ன நசர்த்த நசர்துமா நசர்தும் நசர்த்தி நசர்துமா நசர்துன்ன நசர்த்து நசர்னா. என்ன அர்த்தம்? நசரன் என்ன அர்த்தம்? அவன் ஒரு ஆண் உதவி செய்தான். நசரா அப்படின்னு என்ன அர்த்தம்? இரு ஆண்கள் உதவி செய்தார்கள். நசரு அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்தார்கள். இதுவரை நமக்கு தெரியும். இப்ப அவள் ஒரு பெண் உதவி செய்தால் சொல்லணுமா இல்லையா? அப்போ நசரத், அது ஒரு தா எக்ஸ்ட்ரா வரும், அதை நம்ம படிப்போம். அதுக்கடுத்து நசரத்தா, அது ஒரு தா தான், இரு பெண்கள், அதை நம்ம படிப்போம். நசர்ன, அவர்கள் பல பெண்கள். அதுக்கடுத்து நசர்த்த, நீ ஒரு ஆண் உதவி செய்தாய், ஒரு ஆணை பார்த்து நீங்க உதவி செஞ்சீங்க, சரிங்களா? அதே இரண்டு ஆண்கள் இருக்காங்க, நசர்துமா, நீங்க இரண்டு ஆண்கள், ஆண்களா இருந்தா நசர்துமா. பல ஆண்களா இருக்கிறாங்க, நீங்க எல்லாருமே உதவி செஞ்சீங்கப்பா இந்த பிரச்சனையில, நசர்தும், நசர்தும். அதுவே எதிரில் ஒரு பெண் இருக்கிறாங்க, நசர்த்தி, ஒரு பெண்ணு நசர்த்தி. இரு பெண்கள் இருந்தாங்கன்னா நசர்துமா. சரிங்களா? நீங்க பல பெண்கள் நசர்துன்ன, நான் உதவி செஞ்சேன், நசர்து, நாங்கள் எல்லாம் உதவி செஞ்சோம், நசர்னா. சரி, புரிஞ்சுங்களா? இது வந்து ஃபஅல அப்படிங்கிற அந்த பேசிக்கான வெர்பு வச்சு நான் எல்லாத்தையுமே மாத்திட்டேன். ஆனா ஃபஅலுடைய வடிவத்துல ஃபஅல ஃபஅலா ஃபஅலு ஃபஅலத்தா தான் அடிப்படை. நீங்க மனப்பாடம் பண்ணணும். அது எங்கெங்க இருக்கு அப்படின்னு கேட்டா உங்க புத்தகத்துல இருக்கு. பேஜ் நம்பர் சொன்னா குறிச்சுக்குவீங்களா? பேஜ் நம்பர் 12, 12, பேஜ் நம்பர் 12. பக்கத்துல உள்ளவங்க கொஞ்சம் உதவி செஞ்சு எடுத்து கொடுங்க. 12 பாருங்க. மேல ஹெட்டிங் என்ன அப்படின்னா அல் மாதிங்கிறதுக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியும். என்ன அர்த்தம்? கடந்த காலம். அல் மஅரூஃப் அப்படின்னா அறியப்பட்ட. அல் மஅரூஃப்னா
அறியப்பட்ட.
அறியப்பட்ட. அல் முஸ்பத்னா செயல் நடந்தது, செயல் நடந்திருக்கு. சில நேரம் செயல் நடக்காம இருந்திருக்கும். அது என்ன செயல் நடந்தது செயல் நடக்காம இருக்கிறதுக்கு, இதை பத்தி அடுத்த கிளாஸ்ல இன்ஷா அல்லாஹ் நான் சொல்றேன். இப்ப பாருங்க, நான் சொன்ன வடிவம் ஃபஅல, அந்த வடிவத்துல தான் நசர போட்டிருக்கிறோம். ஃபஅலா அப்படிங்கிறது ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா தாண்டி எக்ஸ்ட்ராவான அலிஃப் சேர்ந்து இருக்குது. அப்ப அது என்னதுங்க? அதிகப்படியானது. அதுக்கடுத்து ஃபஅலு, அவர்கள் பல ஆண்கள் செய்தார்கள். சரிங்களா? அந்த லாம், ஃபா ஐன் லாம், இது மூணு தான் என்னதுங்க? அந்த ஃபெயலுடைய எழுத்து. தெரிஞ்ச ரஃபீக் பாய் தெரிஞ்சதுங்களா? நான் எங்க சொல்றேன்னு தெரிஞ்சுதா? மூணா ஃபெயில். அதுக்கடுத்து பாருங்க, ஒரு பெண்ணுக்கு சொல்ற மாதிரி இருந்தா ஃபஅலத், ஃபஅலதா, ஃபஅல்ன. சரிங்களா? எதிர் உள்ள ஒரு ஆணா இருந்தா ஃபஅல்த, ஃபஅல்துமா, ஃபஅல்தும். எதிர் உள்ள ஒரு பெண்ணா இருந்தா ஃபஅல்தி, ஃபஅல்துமா, ஃபஅல்துன்ன, ஃபஅல்து நான், ஃபஅல்னா. சரிங்களா? இதான் வடிவம். இது நீங்க அர்த்தம் படிக்கிறீங்களோ இல்லையோ, முதல்ல இதை அப்படியே மனப்பாடம் பண்ணிடணும். இது நான் பின்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் இந்த ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா, இதை தாண்டி எக்ஸ்ட்ராவான எழுத்து வருது பார்த்தீங்களா? இந்த எழுத்து எது எதுக்கு வருதுங்கிறத மனப்பாடம் பண்ணிட்டாலே நீங்க மத்த மத்த ஃபேலுக்கு போட முடியும். உதாரணமாக இந்த அலிஃபை ஏன் போடுறோம் நீங்க படிச்சீங்க, அதனால நீங்க எல்லா ஃபேலுக்கு என்ன பண்ணிடுவீங்க? நசரா, பரபா, லஹபா போட்டுட்டா இருமை. அதேமாதிரி இந்த வாவு எதுக்கு போடுறாங்கன்னு படிச்சீங்க, வாவு போட்டா முன்னாடி என்ன மாற்ற அடைங்கிறதையும் படிச்சீங்க. படிச்சனால நசரு, தஹபு, பரபு, அவர்கள் பல ஆண்கள் சென்றார்கள், பல ஆண்கள் உதவி செய்த படிச்சீங்களா இல்லையா? அந்த மாதிரி ஃபஅலத் நாலாவது ரெண்டாவது லைன்ல இருக்கு பார்த்தீங்க, ஃபஅலத், இந்த இத்து எதுக்கு சேர்ந்துச்சு படிப்போம்.
துமா, அடுத்த தா போட்டிருக்கு. இந்த தா எதுக்கு சேர்ந்துச்சு படிப்போம். அதுக்கடுத்து நூன், இறுதியில் அந்த நூன் சேர்ந்துருக்கு, அதை நம்ம படிப்போம். சரிங்களா? இப்படி ஒவ்வொன்றும் உனக்கு பேர் இருக்கு. அது பேரோட கூட நம்ம வந்து இன்னும் டீப்பாக போவோம், படிப்போம். இந்த ஒரு அலிஃப் அலிஃபுங்கிறமே, இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? அலிஃபுல் இஸ்னைன். அலிஃபுல் இஸ்னைன், இருமையை குறிக்கக்கூடிய அலிஃப். அதை நான் தனியாக இன்ஷால்லா எழுதி போடுறேன். வாவுல் ஜமாஆ, பன்மையை குறிக்கக்கூடிய வாவ். எப்படி? வாவு ஜமாஆ. சரிங்களா? இது ரொம்ப டெப்தா படிக்கிறது. ஆமா, சரிங்களா? இன்ஷால்லா அதை நான் தனியாவே எழுதி போறேன் ஒரு கான்செப்டா. ஃபர்ஸ்ட் இதை நம்ம படிச்சு முடிச்சுட்டு அது கான்செப்ட் அப்படியே எழுதி போடுறேன். அப்ப இன்னைக்கு நம்ம பார்த்த பாடம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு சர்ஃப் செய்யக்கூடிய ஃபியலை நம்ம எப்படியெல்லாம் அதை மாத்துறோம் அப்படிங்கிறதுக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய ஃபா கலிமா ஐன் கலிமா படித்தோம், ஹரக்கத்துகளை படித்தோம், அலிஃபுல் இஸ்னைன் வாவு ஜமாஆ அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கிறோம். இன்ஷால்லா தொடர்ந்து இணைந்து இது சம்பந்தமாக படிக்கணும், முராஜா பண்ணணும். முராஜான்னு சொன்னா ரிப்பீட்டேஷன், ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த பாடங்கள் புரியும். சரிங்களா? காணொலியில் பார்க்குறவங்களா இருக்கட்டும் சரி, நேரடியாக வகுப்புல இருக்கிறவங்களும் சரி, சரிங்களா? கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம்னா புரியாது. ஆனால் இது புரிஞ்சுச்சா இல்லையா? புரியுது. புரியக்கூடிய சப்ஜெக்ட் தான். டைம் எடுக்கும், டைமு எடுக்கும். இதை நீங்க புரிஞ்சிங்கன்னா குரான்ல வரக்கூடிய வினை சொல்ல நீங்க புரிவீங்க. சரிங்களா? குரான்ல வரக்கூடிய வினையை சொல்ல புரியும் போது அல்லாஹ் அதுல என்ன சொல்றாங்கிறது நமக்கு புரியும். எப்படி என்ன சொல்றான் அப்படிங்கிறது நமக்கு புரியும். சரிங்களா? அதனால இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம இதில் படிக்கக்கூடிய ஒரு ஒரு ஃபேல்களும் குரான்ல அப்படியே இன்னும் கொஞ்சம் போயிட்டோம்னு சொன்னா குரானை மேற்கோள் காமிச்சு, வசனங்களை மேற்கோள் காமிச்சு இது அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படிங்கிறத நம்ம புரிய போறோம். சரிங்களா? முடிச்சுக்கலாமா? முடிச்சுக்கோமா? சரி, முடிச்சுக்குவோம். சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.